நம்முடைய சகோதரிகளால் எழுச்சியாக பொங்கல் வைக்கின்ற கழகத்துடைய செயலாளர் ச வரதராஜ் அவர்களே, அவரோடு இணைந்து பணியாற்றிய ஒன்றிய வெங்கடேசன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அருமைச்சர் சந்திரசேகர் அவர்களே, எம்எல்ஏ திரு ஏ பி ஜெயசங்கரன் அவர்களே, எம்எல்ஏ திரு நல்லதம்பி அவர்களே, எம்எல்ஏ திருமதி சித்ரா அவர்களே, எம்எல்ஏ திரு ஆர் மணி அவர்களே, எம்எல்ஏ திரு எஸ் சுந்தரராஜன் அவர்களே, எம்எல்ஏ சகோதரி மனோன்மணி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய ஜெயலா ஜெகநாதன் அவர்களே, பாலச்சந்திரன் அவர்களே, இங்கே வைத்து இன்றைக்கு இந்த தை திருநாளிலே பொங்கல் விழா நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் இன்றைக்கு அடித்தளம் வைத்த நூத்தி எட்டு பொங்கல் வைத்த சகோதரிகளை வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியவர்களை, தாய்மார்களை, கழக உடன்பிறப்புகளை, விவசாய குடி மக்களை, இந்த வீர விளையாட்டு விளையாடுகின்ற ஜல்லிக்கட்டு வீரர்களை, இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு கும்மியாட்டம் ஆடிய சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியிலே காளைகளை கொண்டு வந்து காட்சிப்படுத்திய அந்த அறிவு சகோதரர்களே, அனைவருக்கும் இதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்திலே உறுத்தாக்கி, இன்றைக்கு தைத்திருநாளிலே புத்தூர் கிராமமே மகிழ்ச்சியோடு இருக்கின்ற காட்சியை பார்க்கிறேன். நானும் கிராமத்துல பிறந்து வளர்ந்தவன். ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைக்கின்ற அந்த விவசாயியுடைய திருநாள் தை திருநாள். அந்த தை திருநாளிலே நானும் விவசாயி என்ற முறையிலே உங்களோடு விவசாயிகளோடு சேர்ந்து பொங்கலிலே கலந்து கொண்டுள்ளது மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கின்றது. எத்தனையோ பொங்கல் இருக்கின்றன, எத்தனையோ திருவிழாக்கள் வருகிறது. ஆனால் கிராம நாட்டு மக்களுக்கு தீங்கு செய்கின்ற இயக்கம், மக்கள் விரோத ஆட்சி அகற்றுகின்ற ஆண்டாக அடுத்த ஆண்டு அமைவதற்கு முன்னோடி ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்துள்ளது என்பதை நேரத்திலே வாரி வழங்கினோம். நான் ஒரு விவசாயிகளுக்கு எந்தெந்த வகையிலே நன்மை செய்ய வேண்டும் என்று கண்டறிந்து அதையெல்லாம் வேளாண் பெருமக்களுக்கும் வேளாண் தொழிலாளிகளுக்கும் அம்மாவுடைய அரசு செயல்படுத்தியது. இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அனைத்து மக்களுக்கும் உணவளிக்கின்றவர்கள் மழை கிடையாது, எந்த நாளையும் எதிர்பார்ப்பது கிடையாது. இரவு பகல் பாராமல் உழைக்கின்ற அந்த உழைப்பாளி விவசாயி. அவர்கள் ஏற்றம் பெறுவதற்காக அதிமுக ஆட்சியிலே ஏற்றமான திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி அதனால் தமிழ்நாடு வேளாண் உற்பத்தியிலே ஒரு சாதனையை படைத்தது. தொடர்ந்து ஐந்து ஆண்டு காலம் உணவு தானிய உற்பத்தியில் இந்தியாவிலேயே ஜிஸ் கர்மான் என்ற விருதை பெற்றது. அந்த அளவுக்கு வேளாண் பெருமக்களுடைய உழைப்பு அபரிதமானது. அவர்களுக்கு தேவையான உதவி செய்தது அம்மாவுடைய அரசு. இன்னைக்கு வறட்சி வந்தது, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். புயல் வெள்ளம், விவசாயி பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்க
நவரு நவரு தம்பி. அப்புறம் அப்புறம் வழி விடு. ஓ அது இல்லையா? நவரு நவரு வாங்க.
நீங்க போட்டுருமா, நீங்களே போட்டுருங்க.
சார் வாங்க, இப்படி வாங்க. சரி சார், வாங்க. இப்படி வாங்க, இப்படி சேர்ல உட்காரு, உட்காரு இப்படி. ஆ ஒன்று நவரு சக்கரை பொங்கல் எடுத்துருவாங்க. சக்கரை பொங்கல் ஆ குடு குடு. வரதராஜ் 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 தம்பி இறங்குப்பா. ஏ சொன்னா புரிஞ்சிக்க மாட்டியா? இறங்கு இறங்கு கீழே. ஏய் இறங்குப்பா. ஏய் ஏ அந்த ட்ரம்மை ஏற்றிட்டு வா. ஏய் அண்ணன் பேசுறாரு. ஸ்வீட்ஸ் நவரு தம்பி, நவருங்க நவருங்க. ஆ அப்படி அப்படி கீழே இறங்கினா தான் பரவாயில்ல, இப்போ கொடுக்க முடியாது. இறங்குப்பா கீழே. ஏய் எம்எல்ஏ இறங்கு கீழே, இறங்கு இறங்கு கீழே கீழே இறங்கு. உட்காரு நவரு தம்பி பழனிசாமி நவரு, அப்புறம் கொடுத்துக்கலாம் நவரு. ஏன்னா அப்புறம் வாங்கிக்கலாண்ணா. ஏப்பா பேசணுமா வேணாமா? எம்எல்ஏ தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க, சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. விடு ஓ ஏன்னா அப்புறம் வாங்கிக்கிங்க பேசுனதுக்கு தம்பி. அப்புறம் அப்புறம் உட்காரு உட்காரு நவரு நவரு.
நடுவில் ஏ போதும் பாப்பா, சொன்ன புரிஞ்சுக்க மாட்டியா? யார் முதலமைச்சர்? அண்ணன் எடப்பாடியார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த சக்தியும் அழிக்க முடியாது. அண்ணன் தான் முதலமைச்சர். அதுக்கெல்லாம் நீங்க ரெடியா இருக்க. அதனால் ஒரே தடவை ஒரு அண்ணனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி தை திருநாளில் மாவட்ட கழகத்தின் சார்பாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் சிறப்புரையாற்றுவார். வாழ்த்துக்கள், நன்றி.